தனி நாடு கேட்டு போராடிய நாடு இந்த நாடு. இந்த நாட்டிலே சிங்கள பேரினவாதிகளோடு வாழ முடியாது என்று தமிழீழம் தாருங்கள் என்று இந்த நாட்டிலே ஒரு இனம் போராடியது. சைனட் வில்லைகளை கட்டிக்கொண்டு போராடியது. ஒரு மண்ணுக்கான போராட்டம். அவ்வாறு இந்த நாட்டிலே நடந்த வரலாறு இருக்கிறது. 30,000 40,000 மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். தமிழ் மக்களும் கொல்லப்பட்டார்கள், சிங்கள மக்களும் கொல்லப்பட்டார்கள், இராணுவ வீரர்களும் கொல்லப்பட்டார்கள், சாதாரண மக்களும் கொல்லப்பட்டார்கள். அப்பாவி என்னை போன்ற 1 லட்சம் முஸ்லிம்கள் அகதிகளாக்கப்பட்டார்கள். அவ்வாறான ஒரு வரலாறு இந்த நாட்டிலே இருக்கிறது. இதையெல்லாம் மறந்து நீங்கள் இன்று பாராளுமன்றத்திலே பேசலாம். ஆனால் மக்களுடைய வேதனையும் சோதனையும் கஷ்டமும் துன்பமும் உள்ளங்களிலே இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த பாதை மன்னாரையும் அல்லது வடமாகாணத்தையும் தெற்கையும் அதாவது புத்தளத்தையும் இணைக்கின்ற பாதை என்பதனால் தான் இது இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. இந்த யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு வருகின்ற பொழுது, மன்னாரிலிருந்து வருகின்ற பொழுது 100 கிலோமீட்டர் மிச்சப்படுகிறது. 100 கிலோமீட்டர் மிச்சப்படுகின்ற ஒரு பாதையை விலங்குகளுக்காக வேண்டி இழுத்து மூடுகின்றோம் என்ற ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டு இன்று மக்களுடைய எதிர்பார்ப்பு 100% நாசமாக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதியுடைய வார்த்தை பொய்ப்பிக்கப்பட்டிருக்கிறது, பிரதமருடைய வார்த்தை பொய்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. வாக்களித்த மக்கள் இன்று வேதனையோடு இருக்கிறார்கள். எனவேதான் உங்களிடத்திலே நாங்கள் சொல்லுகிறோம், இது சம்பந்தமாக மீள 3 பேர் கொண்ட நீதிபதிகள் தீர்ப்பை கொடுத்திருப்பதனால் ஒரு 5 பேர் கொண்ட நீதிபதிகளை நியமித்து இந்த வழக்கு மீண்டும் பரிசீலிக்கப்பட வேண்டும். அதே போல பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நிதி வழங்குவது வழமை. JVPயிலே 3 பேர் அன்று இருந்தார்கள், அவர்களுக்கும் நிதி வழங்கப்பட்ட நிகால் களப்பத்தி எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார். டிசிபி என்பது எதிர்க்கட்சி ஆளுங்கட்சி என்று பார்க்காமல் எல்லோருக்கும் கொடுத்தார்கள். ஆனால் நாங்கள் வந்து இப்பொழுது 6வது மாசம் போய்கொண்டிருக்கிறது, 5வது மாசம் இதுவரை எங்களுக்கு ஒரு கடிதம் வரவில்லை. 10 மில்லியன் தருவதாக ஜனாதிபதி நிதியமைச்சர் விவாதத்திலே சொன்னார். இதுவரை எங்களிடத்தில் ஒரு ப்ரொபோசல் கூட கேட்கவில்லை. நாங்களும் மக்களால் வந்தவர்கள், எங்களுக்கு மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். எங்களிடத்தில் மக்கள் போகின்ற பொழுது சின்ன பாதையை போட்டு தாருங்கள், சின்ன சின்ன தேவையை தாருங்கள் என்று கேட்கிறார்கள். அப்படி என்றால் எதிர்க்கட்சிகளுக்கு இனிமேல் நீங்கள் ஆயுள் பூராக இன்னும் 100 வருஷத்துக்கு NPP தான் ஆளுங்கட்சியாக இருக்க போகிறீர்களா? நாளை நீங்கள் எதிர்க்கட்சியாக வந்தால் உங்களுக்கு இவ்வாறு ஒரு சதமும் தராமல் எதிர்க்கட்சியை வித்தியாசமாக அந்த அரசாங்கங்கள் பார்ப்பது நியாயமா? ஏன் அவ்வாறு நீங்கள் செய்கிறீர்கள் என்று நாங்கள் கேட்கிறோம். ஜனாதிபதி அவர்களும் நிதியமைச்சரும் இந்த விஷயத்திலே, ஜனாதிபதி தான் நிதியமைச்சராக இருக்கிறார், தயவு செய்து டிசிபி ஃபண்ட் அந்த அது எதிர்க்கட்சி எந்த கட்சியாக இருந்தாலும் கடந்த காலங்களிலே கொடுத்ததை போல நீங்கள் கொடுத்தாக வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்திலே வேண்டுகோள் விடுக்கின்றோம். அதே போலதான்.